இயேசுநாதர் சாட்டையால அடிச்சாரு. இயேசுநாதர் சாட்டையால அடிச்சாரு.
இல்ல இல்ல, நீங்க தான் கோபப்படுறீங்க ஐயா, நீங்க தான் கோபப்படுறீங்க.
இயேசுநாதர் சாட்டையால அடிச்சாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, இருங்க இருங்க, நான் பேசுறேன். இங்க பாருங்க.
திருத்தூதர்கள் பணி 11வது பிரிவுல வாசி பாருங்க. திருத்தூதர்கள் பணி அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் 11வது பிரிவுல வாசிச்சு பாருங்க. சரியா? அந்த கிறிஸ்தவர்கள்ங்கிற அவங்க தான் உருவாக்குனாங்க. ஆமா, அதுதான் தொடக்கம். அதுக்கு தான் நான் பதில் சொன்னேன். ஐயா, நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன். அதாவது விவாதம் பண்ற இல்ல இல்ல, அதுதான் நான் சொன்னேன். உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன். யாரு? இயேசுநாதர் சாட்டையால அடிச்சாரு. இயேசுநாதர் சாட்டையால அடிச்சாரு.
இல்ல இல்ல, நீங்க தான் கோபப்படுறீங்க ஐயா, நீங்க தான் கோபப்படுறீங்க.
இயேசுநாதர் சாட்டையால அடிச்சாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, இருங்க இருங்க, நான் பேசுறேன். இங்க பாருங்க, கோவப்பட்ட அன்புதான் பிரதானம்ல. கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது இயேசு சாட்டை அல்லது கடிச்சாரு. அப்படிதான் இது.
ஐயா ஐயா ஒரே நிமிஷம். இல்ல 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 ஒரு நிமிஷம். இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நான் பேசுற முத கேளுங்க. ஆமா ஆமா, அதே மாதிரிதான். ஆமா, சரி. இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. உங்க கொஞ்சம் கவனிங்க. கூட்டத்தை கூட்டத்தை ஐயா
வாங்க, அமைதியா வாங்க,
ஐயா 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 எல்லாரும் அமைதியா இருங்க.
அமைதியா வாங்க,
எல்லாரும் அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், எல்லாரும் அமைதியா இருங்க. நீங்க யாரும் பேச வேண்டாம், தயவு செய்து வாங்க. இது தயவு செய்து வாங்க, இங்க வாங்க, எல்லாரும் இங்க வாங்க.
அமைதி.
ஐயா ஐயா இங்க வாங்க, தயவு செய்து இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா ஒரு நிமிஷம். அதாவது காவல்துறை உள்ள வர வேண்டாம், தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம், வெளியே போயிருங்க. காவல்துறை உள்ள வர வேண்டாம், வெளியே போயிருங்க. ஐயா ஒரு நிமிஷம், ஒரே ஒரு விஷயம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இந்த இத அதான் ஒரே ஒரு விஷயம் தான், தயவு செய்து புரிஞ்சுக்கங்க.
அண்ணே மாலை வணக்கண்ணே. அண்ணே மாலை வணக்கண்ணே.
அண்ணனிடம் அரசியல் சார்ந்து அரசு சார்ந்த கேள்விகள் கேட்பதற்காக தான் நம்ம கூப்பிட்டுருக்கோம். பைபிளுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு, பரிசுத்த வேதாகமத்துக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு கூப்பிடல, சரியா? அதை புரிஞ்சுக்கங்க. சரி,
அண்ணே வணக்கண்ணே. நான் சென்னையில இருந்து வரேனே.
அது இருங்க.
அண்ணே சென்னையில இருந்து வரேன்.
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
அதனால இருங்க இருங்க. இல்ல இல்ல, சகோதரர் சொல்றாரு நீங்க பைபிளை நல்லா படிங்கிறாரு, ஒருத்தர் குரானை நல்லா படிங்கிறாரு, நான் தமிழர் இன வரலாற்றை நல்லா படிங்கன்னு சொல்றேன். நீங்க இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியல் எது? முதல்ல அதை நீங்க விளங்கிக்கணும். கிறிஸ்தவனுக்கு என்று தனி அரசியல் கிடையாது, இஸ்லாமியனுக்கு என்று தனி அரசியல் கிடையாது, இங்க இந்துக்கென்று தனியா ஒரு பாதுகாப்பு அரசியல்னு ஒண்ணும் கிடையாது. ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு பேரரண், அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் தான். ஒரு இன அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும். நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது, அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது, அவன் இந்துக்கு தேடும் போது, இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரத்துக்கு வந்துடுறான். இங்க இருக்கிற பிரச்சனை இதுதான்.